Aadhesh ஆன்மீக சேனல் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய ராசி பலனை பார்ப்போமாக. இன்றைய தினம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய திதி பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி இரவு எட்டு மணி முப்பத்தி நாலு வரைக்கும், பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் உத்தர் உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள் வரை, பின்பு ரேவதி நட்சத்திரம். யோகம் சாத்திய யோகம், கரணம் விஷ்டி யோகம். இன்றைய கிரகநிலைகள்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சனி சூரியன் புதன், மீனத்தில் சந்திரன் ராகு. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள். ஒன்று, நம்மளுடைய பாவம் விலகுவதற்காக செய்யக்கூடிய ஸ்நானங்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஸ்நானங்கள், மாசி மகத் குளம், குளத்திலே ஸ்நானம் செய்தல். இந்த குளத்திலே ஸ்நானம் செய்யும் போது நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பாவங்களும் விலகக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் அமைகிறது. இந்த மாதத்திலே பெரிய நிகழ்வு. அதே மாதிரி நம்ம காசி காவேரி ஸ்நானம், காசி ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய அந்த நதிகளிலே ஸ்நானம் செய்வது நமக்கு பாவங்கள் விலகி நம்ம ஆத்மாவானது புண்ணிய பலனை நோக்கி செய்வதற்கான ஒரு மாதம். சம்ஸ்கிருதங்களே சொல்லும்போது, ஜோதிஷ வழியாக சொல்லும்போது கும்ப மாதம் அப்படின்னு இந்த மாதத்திற்கு பேர். கும்பம் என்றால் ஒரு பூர்ணத்துவம் அப்படிங்கிற விஷயம். ஒரு பூர்ணத்துவம் அப்படின்னா ஒரு விஷயம் முழுமை அடைவது. இந்த வருடமானது முழுமை அடையக்கூடிய ஒரு தன்மையான மாதமாக இந்த மாதம் நிறைய நமக்கு நல்ல சுய பலன்களை தரக்கூடிய ஒரு மா ஒரு மாதமாக இந்த மாதம் நமக்கு இருக்கும். அதிலே ரெண்டு விதமான விஷயம். ஒன்று ஸ்நானம். இந்த நதிகளிலே ஸ்நானம் செய்வது, குளங்களிலே ஸ்நானம் செய்வது மிகவும் நல்ல பலன்களை நமக்கு தரவல்லது. இரண்டாவது விஷயம், இந்த மாதத்திலே வரக்கூடிய சிவராத்திரி, மாசியிலே வரக்கூடியது மகா சிவராத்திரி. அந்த மகா சிவராத்திரியானது சிவ பார்வதி ஐக்கிய தினமாக இந்த லோகத்திலே கொண்டாடப்படுகிறது. வாகர்த்தா விவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிவர்த்ததே ஜெகதா பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. உலகத்திற்கு தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரன். இந்த உலகத்திற்கு ஜெகன்மாதா ஜெகன் பிதா அப்படின்னா பார்வதி பரமேஸ்வரன் தான். அப்பேற்பட்ட பார்வதி பரமேஸ்வரனின் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு ஐக்கிய தினமாக இந்த மாசி மாதத்திலே வரக்கூடிய மகா சிவராத்திரி விழாவானது இந்த மாதங்களிலே கொண்டாடப்படுகிறது. அந்த சிவராத்திரி என்று சிவனை ஆராதனை செய்து சிவராத்திரி வழிபாடு செய்தோமானால் ஞான ஆத்ம ஞானம் பெறும் முக்தி நிலைக்கான மார்க்கமானது நமக்குள்ளே கிடைத்து நம்மளுடைய எல்லா விதமான காரியங்களையும் சித்தி செய்வதற்காகவும் ஒரு அனுகிரகமான மா மாதமாக இந்த மாதம் வழங்கப்படும். இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான ஜோதிட பலன்களை பார்ப்போமாக.
முதல் ராசி மேஷராசி. மேஷராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறும். நல்ல விதமான தொழில் சார்ந்த சிந்தனைகளிலே மேம்பாடு, நண்பர்கள் மூலியமாக நிறைய ஆர்டர்ஸ்லாம் கிடச்சி நிறைய தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படும். அயல்நாடு சார்ந்த விஷயங்களிலே அயல்நாடிலிருந்து வரக்கூடிய வியாபார நிமித்தமாக நடக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் லாபகரத்திலே முடியும். வெளியூர் சென்று அதிக லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம், இந்த நாள் நல்ல நாளாக அமையும். நண்பர்கள் மூலியமாகவும் உறவினர்கள் மூலியமாகவும் மூத்த சகோதரர் மூலியமாகவும் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைத்து இந்த நாளானது ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையப்பெறும். சிறு சிறு செலவுகள் ஏற்படும். வீடு சார்ந்த விஷயங்கள், அம்மா சார்ந்த விஷயங்களிலே சிறு சிறு விரயமானது ஏற்படும். மேலும் குரு ஆராதனை, சனி ஆராதனை இன்றைய தினத்திலே மிகவும் சிறந்த பலனாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறும். நிறைய விரயங்கள் ஆகி கொண்டு இருக்கிறது. குரு பெயர்ச்சிக்கு பின்பாக விரயங்கள் உங்களுடைய நீங்கள் நினைத்த காரியம், நினைத்த விஷயங்கள் லாபகரமாக அமைந்து வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கான ஒரு மாதம் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம், நல்ல சிந்தனை, தொழிலிலே நல்ல கவனம் கூர்ந்து செய்து எல்லா விதமான விஷயங்களையும் வெற்றி பெற செய்தல். சிறுதூர பயணத்தினால் நிறைய லாபங்களும் வெற்றிகளும் அமையப்பெறும். நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் இன்னைக்கு ஒரு சின்னதாக ஒரு பயணம் செ செல்வீங்க, அது உங்களுக்கு நிறைய லாபங்களை வந்து சேரும். எண்ணிய காரியங்கள் வெற்றி பெறும். மனசில் நினைச்சிருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஸ்லோவாக செய்ய ஆரம்பிப்பீங்க. அந்த விஷயங்களுக்கான திட்டங்கள் வகுத்தல், அந்த திட்டங்கள் அனைத்துமே வெற்றியில் அமைந்து லாபங்கள் தரக்கூடிய ஒரு மாத ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். பேச்சு வார்த்தைகளே வாக்சாதுரியமாக பேசி காரிய சித்தி, வாக்கு மூலியமாக நிறைய தொழில் சார்ந்த விஷயங்களிலே சக்சஸ் செய்தல், மனம் சார்ந்த விஷயங்களிலே நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பம் அப்பாவோடு சேர்ந்து நிறைய விஷயங்களை முன்னேற்றமாக செய்தல், அப்பாவோட விஷயங்களை மனதில் எடுத்து அவரோட விஷயத்தை ஃபாலோ பண்ணி அவரோட விஷயத்து மூலியமாக நிறைய வெற்றியாக வாழ்க்கையை அமைப்பதற்கான ஒரு தினம்.
சிறு சிறு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை உடைத்து வாழ்க்கையிலே மேல்நோக்கி செல்வதற்கான வழியை புது புது திட்டங்கள் வகுத்து வாழ்க்கையிலே குடும்பத்தையும் வாழ்க்கையும் வெற்றி பாதையிலே செல்வதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். நல்ல லாபகரமும் பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படும் இந்த நாள் நல்ல நாளாக அமையும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு. கடகராசி. கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறும். மனம் சிறு சிறு சஞ்சலமாக இருந்தாலும் அந்த சஞ்சலத்தை நிவர்த்தி செய்து இந்த நாளை நல்ல நாளாக மாற்றி இறை வழிபாடு, பக்தியோடு இருத்தல், இந்த மாதிரியான விஷயங்களாக இந்த நாளை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மேலும் அப்பா வழி சார்ந்த விஷயங்களிலே நிறைய உங்களுக்கு ஞானம் பெறும். நல்ல வாக்கில் வல்லமை, பேசக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி வெற்றிகரமாக அமையப்பெறும். பேச்சில் வல்லுநர்கள் அந்த மாதிரியான இருப்பவர்கள் இன்றைக்கி நல்ல ஒரு வல்லமையான விஷயங்கள்லாம் செய்வதற்கான ஒரு அனுகிரகம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதுசு புதுசாக உடலிலே நல்ல பலம் பெறும். நிறையா அகென்ஸ்டாக ஒர்க் பண்ணவங்க எல்லாம் அவங்களாம் ஒரு சால்வேஷனுக்கு வந்துடுவாங்க, அவங்கள விட்டு விலகிடுவாங்க. அகென்ஸ்டாக ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு எதிரியாக செயல்படுறவங்களாம் அவங்கள விட்டு விலகி நீங்கள் ஒரு புதுமையான வாழ்க்கைகளை பிரயாணிப்பதற்கான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். மேலும் இந்த நாளிலே நாகர் வழிபாடு, மேலும் பெருமாள் வழிபாடு மிகவும் மனதிற்கு சந்தோஷமாகவும் ரம்யமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம தினம். புதியதான முயற்சிகளிலே ஈடுபட வேண்டாம். இறை சார்ந்த வழிபாடுகளை செல்வது மிகவும் சிறந்ததாகும். இந்த சந்திராஷ்டமம் தினத்தன்று மனமானது சஞ்சலமடையும். அதனாலே இன்றைய தினத்திலே முருகர் ஆராதனை, முருகர் வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகளை செல்லும்போது மனமானது சஞ்சலம் இல்லாமல் இந்த தினம் செல்வதற்கான ஒரு அனுகிரகமாக அமையப்பெறும். மேலும் எதிரிகளால், சின்ன சின்ன எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், மனம் வந்து சங்கடப்படுதல், உடல் சோர்வாக இருக்குது சோர்வாக இருக்குதல், இந்த மாதிரியான சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். இந்த தினம் புதியதான முயற்சிகளில் எதுவுமே ஈடுபடாமல் இறை சார்ந்த விஷயங்களில் சென்று இன்றைய தினத்தை நல்ல நாளாக மாற்றிக்கொள்வது சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல விஷயத்தை தரும்.
கன்னியா ராசி. இந்த ராசிக்கு இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். குழந்தைகள் படிப்பில் மேலும் ஆர்வமாக இந்த தினத்தில் நிறைய புது புது முயற்சி செய்து வெற்றி பெறுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். படிப்பிலே ஆர்வமாகவும் பரீட்சா புத்தி என்று சொல்லக்கூடிய வகையிலே ஞான மார்க்கத்திலே செல்வதற்கான ஒரு அனுகிரகம் இன்ற நாள் அமையப்பெறும். கணவன் மனைவியிடம் ஒற்றுமை மேலோங்கும். புதியதாக பாக்கியங்கள் நிறைய கிட்டும். பாக்கியம் என்றால் நம் மனதிலே நினைத்திருக்கக்கூடிய சிந்தனைகள் வெற்றி வாழ்க்கை அமைவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் சனீஸ்வர ஆராதனை செய்வது சிறு சிறு எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் விலகி நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். துளாராசி. துளாராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். புதியதான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அமைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய அமையப்பெறும். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களிலே லாபகரமாக நாளாக இந்த நாள் அமையும். புதியதாக மனை வாங்குதல், புதியதாக இடம் வாங்குதல், இந்த மாதிரியான முயற்சி செய்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக விளங்கப்பெறும். மேலும் சுயசித்தி என்று சொல்லக்கூடிய சொந்த விதமான முயற்சிகள் அனைத்துமே இன்னைக்கு வெற்றிகரமாக நாளாக இந்த நாள் அமையப்பெறும். வாக்கு வல்லமை, முருகர் ஆராதனை நிறைய செஞ்சீங்கன்னா வாக்கு வல்லமை பெறும். மனசு வந்து ரம்யமாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல நாளாக அமையப்பெறும். மேற்கொண்டு முருகர் ஆராதனை செய்பவர்களுக்கு எதிரிகளை ஜெயித்து வாழ்க்கையிலே நிறைய விஷயங்களை வெற்றி பெறுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். தனுர்ராசி. தனுர்ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறும். புது புதுவிதமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். பணம் ஈட்டுதல், பணம் சார்ந்த விஷயங்களிலே அதிக கவனமாக இருப்பீர்கள். புதுவிதமான உணவு பழக்கங்கள், புதுவிதமான முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். நல்ல சிந்தனை, லாங் தொலைதூர தொலைதூர சிந்தனைகளுக்கான அடிமட்டம், அதாவது ஒரு பெரிய விஷயத்தை செய்ய செய்ய நினச்சிட்டு இருப்பீங்க, அதுக்கான சின்ன விஷயம் இன்றைக்கு ஆரம்பிப்பீங்க, அது ஒரு பெரிய வெற்றியை உங்களுக்கு தர நாளாக இந்த நாள் அமையப்பெறும். பொதுவாக வீடு மனை சார்ந்த விஷயங்களிலே சிறு சிறு தொந்தரவுகள் வரும். அந்த தொந்தரவுகள் இருந்தாலும் அதில் வெற்றி பெற்று எல்லா விதமான விஷயங்களுமே, குடும்பம் சார்ந்த விஷயங்களுமே நிறைய லாபங்களை ஈட்டுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும்.
மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரையும் நல்ல சிந்தனை, நல்ல யோசனை, நல்ல புத்தி கூர்மையான விஷயங்களை செய்து மகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாளை கடத்துவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் மற்றும் புதுசு புதுசான சாதனங்கள் வாங்குதல், இதில் மாதிரியான நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் முருகர் வழிபாடு இன்றைய தினத்திலே மிகவும் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். லாபங்கள் ஈட்டுவது, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்களில் அதிக லாபம் ஈட்டுவதற்கான நாளாக இந்த நாள் அமையப்பெறும். அதற்கு முருகர் ஆதா ஆராதனை செய்து மேலும் நிறைய லாபங்களை ஈட்டுவதற்கான வழி மார்க்கமானது இந்த நாளிலே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கும்பராசிக்கு இன்னைக்கு ஒரு மத்தியமமான தினம். நிறைய குழப்பங்கள், குழப்பம் சார்ந்த விஷயங்களிலே வெற்றி பெறாமல் தாமதமான வெற்றி, மேலும் விரயங்களை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு நாளை இந்த நாள் நீங்கள் மாற்றுவீர்கள். எங்கெங்கெல்லாம் விரயம் ஆயிட்டிருக்கு, அந்த விரயத்தை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, குடும்பம் சார்ந்த விஷயங்களை எப்படி விரயத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, சொந்தமான விஷயங்களை எப்படி நம்ம வெற்றியை காண்பது, அதற்கான விரயங்களை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுவது அப்படின்னு மனம் வந்து அந்த விரயத்தில் கண்ட்ரோல் பண்ணுவதற்கும், எதிரிகளை எப்படியெல்லாம் வெல்வது, அந்த எதிரிகளை வெல்வதற்கான ஒரு திட்டம் தீட்டுவதற்கான ஒரு நாளாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் அமையப்பெறும். மேலும் குரு ஆராதனை, நாகர் ஆராதனை, பெருமாள் ஆராதனை செய்வது இந்த நாள் உங்களுக்கு மிகவும் அற்புதமான நாளாக மா மாறப்பெறும். மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். நிறைய லாபங்கள் ஈட்டுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறும். நிறைய ஒர்க் பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த ஒர்க்குக்கான பணம் வருதல் தாமதம் ஏற்படுகிறது. அந்த தாமதங்கள் விலகி நிறைய லாபம் வருவதற்கான ஒரு காலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நிறைய அந்த பணம் சார்ந்த விஷயங்கள் போய் சந்திப்பீர்கள். அந்த சந்திப்பின் மூலியமாக நிறைய பணம் வருவதற்கான வழி இன்று பிறக்கும். அதே மாதிரி குழந்தைகள் கல்வியில் நிறைய அலட்சியமாக இருக்கிறவங்களாம் குழந்தைகளை கல்வி, பெற்றோர்கள் வந்து குழந்தையோட கல்வியில் ரொம்ப கவனமாக பரீட்சையில் மேலோங்குவதற்கான அந்த மார்க்கத்தை நீங்கள் அவர்களுக்கு அனுதினமும் ஊட்டி கொண்டிருக்க வேண்டும். குழந்தைகள் கல்வியில் அலட்சியமாக இருப்பார்கள். அந்த குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நல்லவிதமான கல்வி, நல்ல விதமான எழுத்தாற்றல், பேச்சாற்றல் இதெல்லாம் மாற்றுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் அவங்களுக்கு அமையப்பெறும். நிறைய லாபங்களை ஈட்டி மாற்றி அமைப்பதற்கான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். இதுவரையிலே பன்னெண்டு ராசிகளுக்கான ராசி பலனையும் பார்த்தோமாக. இன்றைய தினம் ரொம்ப முக்கியமான தினம் செவ்வாய்க்கிழமை, முருகர் ஆராதனை. முருகர் வந்து சத்ருவை ஜெயம் செய்து தனக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியும் வெளியில் இருக்கக்கூடிய உள்ளும் புறமுமாக பார்த்து காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்று கூட சொல்லக்கூடிய ஆறு விதமான குணங்களை தனக்குள்ளே இருந்து விளக்கி உள்ளும் புறமுமாக வெளியிலே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் வழிபாடு செய்து தனக்குள்ளே ஆற்றலை மேம்படுத்திய ஒரு தமிழ் கடவுள், நமக்கெல்லாம் பொக்கிஷமான கடவுள் முருகப்பெருமான். இன்றைய தினத்திலே முருகர் ஆராதனை செய்து இந்த நாளை ஒரு சிறப்பான அற்புதமான நாளாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு மேலும் மேலும் நிறைய நன்மைகளை வழங்க வழங்கப்பெறும். aadhesh ஆன்மீக சேனல் அனைத்து உறவினர்களுக்கும் நன்றி. மேலும் இந்த சேனல் மூலியமாக ஜோதிஷத்திலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேஷ சந்தேகங்களை இதிலே கமெண்ட்ஸில் சொல்லி மேலும் பழைய நிறைய தகவல்கள் நிறைய வல்லுநர்களை வைத்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். தங்களுக்கு சந்தேகங்களை மேலும் நிறைய சொல்லவிருக்கிறோம். மேலும் ஒவ்வொரு தினமும் ராசி பலனை பார்ப்போமாக. நன்றி, நமஸ்காரம்.